ஐயோ ஐயோ ஐயோ
அலா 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 அலா.
ஐயோ செவிடாளுக்கு வெறி எடுத்துக்கிறதுமா கடவுளே.
ஐயோ ஐயோ, அத்தை கொடுக்குறா, இத்தை கொடுக்குறா, இத்தை கொடுக்குறா, இத்தை கொடுக்குறா. எத்த தண்டை கொடுக்காதுக்குறா. இன்னும் கொஞ்சம் ஏமாந்தா அந்த திருட்டிய சக்கரத்தை நாட்டிய எழுதி வேலை போயிட்டு இருப்பா பழகுது.
அது விதி இல்லாத பொண்ணா
யாருடா? யாரு? யாருடா? யாரு? யாரா பட்டா? யாரா?
குட்டு நான் அப்படியே வாயில போட்டுக்கிட்டு புளியா வெறி எடுத்துக்கணும் ஆடிவேன். விதி இல்லாத பொண்ணு இவன் ஏன் கத்தி கிடக்குற போயிட்டு வெளியா? ஒரே தங்கச்சிக்கு அவன் அண்ணன் யானை மேல பால் குடிக்கும். பால் என்ன அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிற நீ? துணிக்கு அந்த தானே அது.
வாயா வாடா, பாக்குறியா? பாக்குற?
ஐயோ ஐயோ,
ஏண்டா ஏண்டா என்ன வித்தியாச பொண்ணுன்னு சொல்றீங்க? சொல்ல மாட்டா அந்த வார்த்தை தகுமா? இந்த நாட்டுக்கே மகாராணி நான் தான்டா.
பால் குடிக்கிற பாலாடை தங்கத்துல பொம்பளை கட்டிக்கிற செவடி ஆனா உன்னாண்ட
இன்னொன்னு சத்தியமா வலிக்குது,
சத்தியம் செவடி அது சத்தியம் பண்றதப்பா.
உன் மேல சத்தியமா வலிக்குது.
என்ன துணிக்கு அங்கே வலிக்குது?
ஏண்டா அந்த சக்காலத்திய எவ்வளோ ஒரு ஆணம் வருதா ஊசிடா கெட்ட கேடு.
தங்கத்துல ஊசி என்னத்து துணி தைச்சு தங்கத்துல கூட ஊசி தருவாங்க.
ஐயோ ஐயோ,
பால் குடிக்கிற பாலாடை உன் வயிற்றுல குழந்தை பிறந்தா யாமாடி மேல போட்டுக்கணும். சல்ல குஞ்சு சேட்டு குஞ்சு
ஊமடி மேலையா? அடா, அதோட ஒண்ணுமே தான் அதுவும். ஏண்டா பட்ட அவன் என்ன கேக்குறா? அந்த ஆளு எடுத்து தரானே, நீ கேட்க மாட்டியா?
எந்த ஆளு?
அந்த மாதிரி தான் அவதடா அவதடா அவதடா.
ஐயோ தெரிச்சு செத்தவடியா போடுக்குதுமா இவா. ஏன் வரட்டும் நீ வீட்டுக்காரன் வீட்டுக்காரன் வரட்டும், நீங்க வரட்டும்.
நீ தரண்டா ஏ வார்த்தண்டா.
ஐயா
அலங்காரி, அலங்காரி.
வாங்க. ஆமா, உங்களுக்கு கறி குழம்பு வச்சிருக்கேன், மீன் குழம்பு வச்சிருக்கேன், முட்டை வச்சிருக்கேன், சாதம் கூட வறுத்து வச்சிருக்கேங்க.
அப்பா ஐயோ
அப்படியா?
ஆமாங்க
என்ன ஒரு பணிவை, என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயடா. சீதையின் மறு பிறவையடா என் மனைவி,
ஆமாங்க.
எப்பா
குடும்பத்தின் குத்து விளக்கடா.
ஐயோ என்னார இட்டு போய் எத்தனை பேர் குத்திங்க.
என்னடா என்ன சொல்றேன்? யார?
கொட்டா விட்டு வெளியே போல போறா.
கடவுளே, வாய திறந்தா குடும்பம் கட்டுப்படும் பழுகுதம்மா. நான் எவ்வளவு தான் போட்டு
இந்த உருவத்தை பார்த்துதான் நான் மயங்கி விட்டேன்.
உன் தங்கச்சிக்கு
ஐயோ எனக்கு ஆமா, நீங்க பால் சாப்பிட்டீங்களா?
என் தங்கை
காஃபி சாப்பிட்டீங்களாங்க?
தலகாணி மந்திரம் ஏத்துறாப்பா.
ஹார்லிக்ஸ் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடுறீங்களா? எடுத்துட்டு வரேங்க.
தலகாணி மந்திரத்தை
ஐயோ, இவளை நான் திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம், நான் செய்த பாக்கியமடா.
ஆமாங்க. என்னங்க உங்களுக்கு ஒண்ணு என்னால தாங்கவே முடியாதுங்க.
போயிடு வண்டியா தெரிய போது பாரு.
உனக்கு ஒன்னென்றால் எனக்கும் தாங்க முடியாது சொல்ல.
ஐயா, நல்ல தங்காவுக்கு அந்த சீர்வரி
ஏய் என்னடா என்ன ஏன் நாத்தனா இருக்கு செஞ்சாங்கன்னா அதுலடா குறை. என் வீட்டுக்காரு அண்டாவில இருந்து உண்டா வெளியே எட்டு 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 பாத்து நிறைய கொடுத்துருக்காருடா. அது மட்டுமா, லாரி லாரி ஏத்தி அமைச்சிருக்காங்கடா என் நாத்தனாருக்கு.
நீ என்ன செய்யற?
நான் சொன்னடா என் வீட்டுக்காரன்ட்ட, நான் சொல்லி அமுச்சு விட்டுருக்கிறேன். என்னடா அதுல குறை? என்ன குறை கண்டுட்டேன்?
சரி எம்மா போற,
அதுல போய் குறைன்னு சொல்றாங்க. சொல்லலாமா அந்த வார்த்தையாம?
சொல்லாமடா கொரோனா, சொல்லாமடா கொரோனா.
நான் ஏமா எங்க போற மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தான்னு ஏறுறாங்க.
இப்படிப்பட்ட தங்க குணம் வருமாடா? நலாயிரின் மறு பெருமையடா என் மனைவி.
ஐயோ
என்னங்க
ஐயோ என் செல்லமே, உன்னை திருமணம் செய்து கொண்டது நான் செய்த பாக்கியம்.
அது மட்டுமாங்க?
அப்பா, என் ராஜா, என் செல்லம், ஒரே தங்கச்சிக்கு யானை மேல குதிரை மேல கொடுத்த அவ ஆத்தா விட்டு வந்து அவன் என்ன எடுத்தான்னு கேளு.
என் சொப்புவாயி. ஆமா, குறை சொல்லாமா நீ?
தாலி ஆத்தா தங்கச்சி ஏத்தான் கட்டியாந்தான்.
ஏண்டா என் கணவர் சம்பாதிச்சுக்கிறா, என் மாமனார் சம்பாதிச்சுக்கிறா, நான் உக்காந்து சாப்பிட மாட்டேன்.
என் சொத்துனா அவன் சொத்துனா?
நான் உட்கார்ந்து சாப்பிட்டா உனக்கு என்னடா?
என்ன என்ன செஞ்சு வச்சுக்கிற?
உனக்கு
உக்காந்து சாப்பிடுவேன்.
அலங்காரி அவன் கிடக்கிறான் பாரு.
சைலா என்னடா டீ உள்ள சாப்பிட்டு போடுகிறீங்க?
அலங்காரி இருந்தாலும் எனக்கோ பசி எடுக்கின்றது.
என்னங்க பசிக்குதாங்க?
இப்பொழுது நான் உணவு அருந்த வேண்டும்.
என்னங்க வகை வகையா.
அம்மா அம்மா, இப்ப ஏற்பாடு பண்ண, நான் ஐயாவோட பேசிட்டு வரேன்.
ஐயோ உன்னை நான் விட மாட்டேன், உன்னை நான் விட மாட்டேன்.
நான் உன்னை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டேன்.
என்னங்க
எப்படியா முண்டை உண்மையை சொல்ல விட மாட்டேன் போல இருக்குது.
நாம் இருவரும் இணை பிரியாமல் இருக்க வேண்டும்.
என்னங்க உங்களுக்காக நான் வகை வகையா சமைச்சிருக்கேன், வாங்க புறப்படலாம்.
அப்படியா? வாடி சொல்ல வாடி.
வராதடா
எப்படியா பேச்சு கிடந்த?
வாங்க.
அலங்காரி, என்ன சாப்பிடுற?
என்னங்க அந்த தயிரை காணோம் சொல்லிட்டு என்னங்க பாத்தீங்களா எப்படி சாப்பிடுறான் அவன்? திருட்டு பையனாங்கிறாங்க அவன்.
டேய், என்ன திருட்டு பையா? கேட்டா தரமாட்டேன் நானு. கேட்டா தரமாட்டேன்டா.
ஊர் ஊரா கோழி கறி சாப்பிட்டு சூத்து கலப்பிக்கிச்சு.
சூடு சூடு கிளம்பி
அடிக்காதே
என்ன சௌகரியமா உட்கார்ற மாதிரியா?
அடிக்காதே அவை தனி.
டேய் மூடுவாய். அலங்காரி, நான் வயிறார உணவு அருந்து விட்டேன்.
என்னங்க அப்படியா?
இருந்தாலும் உண்டமழைக்கும் தொண்டலுக்கும் உண்டு என்பார்கள்.
ஆமாங்க.
அதனால் உன் மடி மீது நான் சற்று நேரம் படுத்து உறங்க வேண்டும்.
அப்படியா? வாங்க ராஜா, படுங்க, வாங்க வாங்க.
ஐயோ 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 ஐயோ, என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயா, என்ன ஒரு மரியாதை பார்த்தாயா?
என்னங்க
நான் வாய் திறந்தா குடும்பம் கட்டிடும். பத்துக்கு பத்துக்கு.
டேய் வாய மூடுடா. என்னடா பேசுற? என்ன பேசுற? வாய மூடு.
நான் என்ன பேச போறேன்?
என் மனைவி காலடியிலே நான் அனுதினமா விழுந்து கிடக்கலாம்.
பேசக்கூடாது என் வீட்டுக்காரர் கிட்ட.
அவ்வளவு மந்திரம் ஏத்திக்கிறா.
அலங்காரி, உன் மடி மீது உறங்கலாமா?
என்னங்க ஆகட்டுங்க, பாத்துங்க.
ஏ விஷம் குத்துனா சாப்பிட உள்ள ஒண்ணு வச்சுக்கணும், வெளியே ஒண்ணு ஏன் பேச?
அலங்காரி, அலங்காரி, ஐயோ அலங்காரி, அலங்காரி,
ஐயோ, என்னங்க ஆச்சு? என்ன ஆச்சு?
உன் மடி மீது நான் படுத்துறங்கும் நேரத்திலே நான் பொல்லாத கனவு கண்டுவிட்டேன் அலங்காரி.
கனவா?
கனவா?
உண்மைதானடா
என்ன கனவு இது?
என்ன கனவுங்க?
அலங்காரி? கேளடி அலங்காரி கனவு கண்டி
ஐயா,
அலங்காரி,
ஏ
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கேளடி அலங்காரி கனவு கண்டி, கனவு கண்டேன் தங்கை வரவும் கண்டே.
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
அலங்காரி, அலங்காரி, நான் பொல்லாத கனவு கண்டுவிட்டேன்.
என்னங்க பொல்லாத கனவா?
என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் அலங்காரி.
அடாடாடா, திருமணம் செய்து கொடுத்த நாள் முதல் இதுவரைய வரல.
பாருங்க. ஆமா,
ஆமாண்டா,
வருவது போல் தங்கை உள்ள பாசங்க,
ஆமாண்டா
அது மட்டும் கிடையாது.
அதுக்கு ஏங்க அழறங்க?
அலங்காரி, 12 வருடமாய் பஞ்சத்தினால்,
பஞ்சமா?
12 வருஷமாய் பஞ்சத்தினால்.
12 வருஷமாய் பஞ்சத்தினால், பஞ்சத்தினால் மனம் பஞ்சத்தினால்.
பஞ்சத்தினால்
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கனவு.
என்னங்க சொல்றீங்க?
அலங்காரி, 12 வருடமாய் பஞ்சத்தினால் என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் கண்ணி.
ஐயா, அப்படியே 12 ஆண்டு கால பஞ்சமாக இருந்தாலும் கொஞ்சமான சீர்வரிசையா கொடுத்திருக்கிறேன்.
இருந்தாலும்
எவ்வளோ கொடுத்தோம்,
உண்மைதானடா?
யானை மேல குதிரை மேல, அதுல 8, இதுல 8, எந்தல 8,
டாய்,
கணக்கே இல்லாம கொடுத்தோம்.
எல்லாத்துலயும் கணக்கில் அடங்காத சீர்வரிசை சாப்பிடும்.
உண்மைதானடா?
உக்காந்தி சாப்பிட்டாலும் 7 7 தலைமுறை சாப்பிடலாம். அதுக்கு என்ன ஐயா?
ஆமாமடா. ஐயோ, என்னவென்றே தெரியவில்லையே, என் மனதில் பொல்லாத கனவு வந்துவிட்டது அலங்காரி. ஏழை பிள்ளையோடு தாயுமாக,
ஏழு பிள்ளையோடு தாயுமாக.
ஏழை பிள்ளையோடு தாயுமாக வரவம் கண்டேன் தங்கை அழவும் கண்டேன்.
ஏழடி அலங்காரி கனவு கண்டே.
அலங்காரி, ஏழு பிள்ளையோடு தாயுமாக என் தங்கையின் நாட்டுக்கு தலைவரி குலத்தோடு நான் வர கனவு கண்டேன் கண்ணே.
என்னங்க சொல்றீங்க?
உக்காரு உக்காரு.
என்னங்க அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க கானக போய் வந்தீங்கல்ல, அதனால என்னோட கூடவே இல்லாததுனால உங்களுக்கு என்னென்னமோ ஞாபகம் வந்துச்சுங்க.
ஐயோ, இல்லாதனால அப்படியா?
என்னங்க உங்களுக்கு கனவு கண்டதினாலே,
கனவு கண்டதினாலே
கனவு கண்டதினாலே
மன கலவரப்படலாமோ சாமி. கனவு கண்டதினாலே கட்டிலுக்கு மேலே கட்டிலுக்கு மேலே எட்டி பார்த்தாலே உனக்கு கெட்டு போச்சு மூலம் கனவு கண்டதினாலே.
சுவாமி எனக்கு நான் தான்.
அலங்காரி,
இங்க பாருங்க, நீங்க கனவு கண்டதெல்லாம் சும்மா
தொடி தொடி பேருக்கு பிறகு
அப்படியா?
இருங்க, கேளுங்க.
அப்படி என்றால் என் தங்கை நலமோடு இருப்பாளா?
அது மட்டும் இல்ல, நல்ல தகாக்கு என்னங்க குறை?
இந்த கனவு சூடு சூட்டு மேல வார்த்து சூட்டு மேல
என்ன குறை இருக்கும்? அது மட்டும் கிடையாதுங்க.
டேய் டேய்
நீங்க எனக்கு கானகம் போனீங்க, நான் உங்க கூட இல்ல. ஒரு ஆணுக்கு ஒரு பொண்ணுடைய முந்தானி எப்பவுமே மேல பட்டுக்கிட்டே இருக்கணுமாங்க.
இல்லைன்னா எட்டு புட்டி எட்டு புட்டின்னு மாடு.
எனக்கு அப்படிலாம் ஒண்ணும் நினைக்காதீங்க.
அலங்காரி,
அது மட்டுமாங்க, நீங்க வந்து உடம்பு வந்து உங்களுக்கு சூடாயிடுச்சுங்க, சூட்டை தணிக்கணும்.
சூடாயிடுச்சு. அப்படியா?
ஆமாங்க. ஏன் என்னங்க
எப்படி?
இது சூட்ட பார்த்தாலும் வாழ்வு, தூக்கம் கொஞ்சம் ஓய்வு ஓய்வு, சூட்ட பார்த்தாலும் வாழ்வு.
நல்லா தூங்கி எழுந்த வெந்நீர் வச்சு குளிச்சுட்டீங்கன்னா
வெந்நீர் வச்சுலடா, தப்பா சொல்றேன். என்னங்க நீங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நான் உங்களுக்கு தலை நிறைய நல்லெண்ணெய் வச்சு அப்படியே தேய்ச்சி மசாஜ் பண்ணி அதுக்கப்புறமா வெந்நீர் வச்சு குளிச்சா அப்படியே சூடு
குளிச்சா
இந்த சூட்டை அந்த வெந்நீர் சூட்டு எடுத்துடும்.
ஃபுல்லா தணிந்துருங்க. ஆமா ஆமாங்க.
அப்படியா? அப்படி என்றால் என் தங்கைக்கு ஆபத்து என்பதே வந்திருக்காது.
ஐயோ, என் நாத்துக்கு எந்த குறையுமே இருக்காதுங்க.
எப்ப கனவு கண்டீங்க? ஏ இது என்ன நேரமா?
இப்பொழுதுதான்டா கண்டி.
இது பகல் கனவு பலிக்காதுங்க.
பகல் கனவு படிக்கிறது.
என்ன பண்ற?
அலங்காரி, என்னவென்று தெரியவில்லை.
நான் பண்ணி பாக்குறேன்.
என் மனமோ வேதனையாக இருக்கின்றது.
அப்படியாங்க
அதனால் எப்பொழுது அந்த வேதனை தீர வேண்டும் என்றால் நான் கானகம் சென்று மிருகங்களை வேட்டையாட வேண்டும் என்று செல்லாம்.
என்றால் கானகமா?
ஆமாண்டி செல்லம்,
எனக்கு இப்பயும் உடம்பு ரொம்ப சூடா இருக்கு.
இல்லடி செல்லம்.
நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சீக்கிரமாக நான் வேட்டையாடி விட்டு நொடி பொய்தில் வந்து விடுகின்றேன் உன்னை காண.
சரிங்க, அப்படியாகட்டுங்க, புறப்படுங்க.
ஆகட்டும், நான் போயிட்டு வரட்டா?
சரிங்க, பாத்துங்க.
சென்று வருகின்றேன் அலங்காரி, சென்று வருகின்றாய். புறப்படுடா, கானகம் போகலாம்.
கனவு கண்டதே நினைச்சு கிடக்காத, என்னால நடக்க முடியாது.
இல்லையடா.
நீ போய் வா, நான் அம்மா கூடயே இருக்கிறேன்.
என் கூட தான் வர வேண்டும். வாடா போலாம், வாடா போலாம்.
ஐயோ வானா.
என்னங்க நீங்க போயிட்டே இருங்க, நான் அனுப்பி வைக்கிறேங்க.
சரி கிளம்பு போலாம்.
நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஆகட்டும், பாய், டாடா. ஏ என்னடா இந்த ஆள் வேற கனவு கனவுன்றான், அது என் சக்கரத்தி வேற வரன்றான். 7 புள்ளையா மேடா?
அவ தெம்புக்குது பெத்துக்கணா, நீ பெத்துக்கத்தானா? புள்ளியா.
என்னடா?
சரி, பகல்ல கனவு கண்டிருக்கிறாரு.
ஆமா, ஒருவேளை நாத்தி
ஒருவேளை உன் நாத்தி நல்ல தங்கா பிறந்த வீடு தேடி வந்தா,
ஐயோ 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 ஐயோ, வாயப்படு வாயப்படு. எப்படி சொன்னாங்க? ஏற்கனவே கொட்டி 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 அந்த சக்காளி கொடுத்தது பாதாதா. அவ உன்ன வந்து என் நாட்டுல கத்துற வாயின்னு போட மாட்டா வாதிய.
ஐயோ இவளுக்கு என்ன குறையுதுன்னு தெரியலையா?
நான் விட மாட்டேன், அவளை விடக்கூடாதுடா. நாட்டு உள்ளே சேர்க்கூடாது. அவளை வந்தா கூட யாரு?
அடி விதி இல்லாத செவிடால
யாருக்கு விதி இல்லையா?
லை, கதவு சாத்து.
ஏண்டா? எனக்கு போய் விதி இல்லைன்ற.
ஒரு வேளை வரட்டும், அவன் என்ன நிலைமை ஆகுறான்னு பார்க்கலாம்.
வந்துட்டா பாக்கலாம், ஓடி வாடா.
புட்டிக்கு.